ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதி, திருவரங்கத்தமுதனார் அருளி செய்த ராமானுஜ நூற்றந்தாதி பன்னிரெண்டாவது பாசுரம். இதில் திருமழிசை பிரானை பற்றி சொல்லுகிறார். பாருங்க எப்படி இருக்கு, படிக்கிறேன். இடங்கொண்ட கீர்த்தி மிழிசைக்கு இறை மனுஷைக்கு இறைவனை மனுஷைக்கு இறைவன் இணையடிப்போது அடங்கும் இதயத்து இராமானுசன் அம்பொற்பாதம் என்றும் கடங்கொண்டு இறைஞ்சும் திருமுனிவர்க்கு அன்றி காதல் செய்யா திடங்கொண்ட ஞானியர்க்கு அடியேன் அன்பு செய்வதுவே. இடங்கொண்ட கீர்த்தி மழிசைக்கு இறைவன் இணையடி போது அடங்கும் இதயத்து இராமானுசன் அம்பொற்பாதம் என்றும் கடங்கொண்டு இறைஞ்சும் திருமுனிவர்க்கே அன்றி காதல் செய்யா திடங்கொண்ட ஞானியர்க்கே அடியேன் அன்பு செய்வதுவே. சில வார்த்தைகள்லாம் ஸ்பெஷலாக இருக்குது, சொல்கிறேன், நம்ம அர்த்தம் பார்ப்போம். பொதுவாக இடங்கொண்ட கீர்த்தி மழிசைக்கு இறைவன், இடங்கொண்ட கீர்த்தி எங்கும் வியாபித்திருக்கிற கீர்த்தியை பெருமையை உடைய மழிசைக்கு இறைவன் திருமழிசை பிரான் உடைய இணையடி போது, போதுன்னா தாமரை, அடினா திருவடிகள், திருவடி தாமரைகள் ரெண்டு, இரண்டு திருவடி தாமரைகளை திருவடி தாமரைகள் அடங்கும் குடிகொண்டிருக்க பெற்ற இதயத்து உள் திருவுள்ளத்தை உடையவரான ராமானுசன் அந்த எம்பெருமானாருடைய அம்பற்பாதம் என்னும் அந்த எம்பெருமானுடைய எம்பெருமானாருடைய ராமானுஜனுடைய திருவடிகளை என்றும் எக்காலத்தும் கடம் கொண்டு இறைஞ்சும், கடம் கொஞ்சுரு அது செய்வதே ஒரு கடமையாக ஒரு ஒரு தீவிர நம்பிக்கையோட, அதான் அர்த்தம். நமக்கு அது சொரூபம் என்று பக்தியோட ஆசிரியக்கிறவர்கள், ஆசிரியக்க ஆசிரிய ஆசிரிக்கிற செல்வத்தை உடையவர்கள், அதான் திரு போட்டிருக்கிறத. கடங்கொண்டு இறைஞ்சும், நாம் நாம் இது செய்ய வேண்டிய கடமை அப்படின்னு இறைஞ்சுகின்ற திருவுள்ளம், அந்த அப்படிப்பட்ட கடமையை உண கடமை என்கிற திருச்செல் செல்வத்தை உடையவர்கள் அந்த முனிவர்க்கே அன்றி, முனிவர்க்கு அன்றி அந்த மகான்களை தவிர மற்றவர்களுக்கு காதல் செய்ய அன்பு பூண்டிராத திடங்கொண்ட ஞானியர்க்கே.
மிக்க உறுதியை உடைய ஞானிகளுக்கு, மேலே இருக்கிறவர்கள்லாம் என்ன முனிவர்க்கு, இங்கே ஞானியர்க்கு, அதான் அந்த முனிவர்களுடைய அந்த மகான்களை தவிர மற்றவர்களுக்கு அன்பு செய்யாத உறுதியை உடைய அந்த ஞானியர்க்கு, அறிவாளிகளுக்கு அன்பாது அறியார்களை தவிர அவளுக்குத்தான் அடியாருக்கு அடியேன் அன்பு செய்வது, அடியேன் நான் பக்தனாக இருப்பேன் அப்படின்னு சொல்றார். புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ பாசுரம் படித்தா உங்களுக்கு புரிஞ்சு போயிடும், சொன்னதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். பாருங்க, இப்படி இருக்கு பாசுரம். இடங்கொண்ட கீர்த்தி மழிசைக்கு இறைவன் இணையடிப்போது அடங்கும் கிதயத்து இராமானுசன் அம்பொற்பாதம் என்றும் கடங்கொண்டு இறைஞ்சும் திரு முனிவர்க்கு அன்றி காதல் செய்யா திடங்கொண்ட ஞானியர்க்கு அடியேன் அன்பு செய்வதுவே. முடிச்சலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.